எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் ஹெட்மாஸ்டர் பேசுனதில் ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? நாங்கள்லாம் எதுக்கு வந்திருக்கோம் தெரிஞ்சுதா? சரி, ரைட். அதாவது திட்டமிட்டபடி வரவேற்புரை நான் சொல்லணும். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் தலைமை ஆசிரியரே சொல்லிட்டாங்க, அவருக்கு நன்றி. இப்போ உங்களோட வந்து எதுக்காக வந்திருக்கிறோம்னா கதை சொல்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி. அதுக்கு முன்னாடி ஒரு இதுன்னா, போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு பேராசிரியர் ஒருத்தவங்க வந்து உங்கள் பத்தாம் வகுப்பு மாணவர்கிட்ட வந்து பேசிட்டு போயிருந்தாங்க. நல்லபடியாக எப்படிலாம் பரீட்சை எழுதணும், எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு போயிருந்தாங்க. இன்றைக்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுக்கு அப்புறம் ரிசல்ட் பார்க்கும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னாங்க. எல்லாருமே பாஸ் பண்ணி தேர்ச்சி பெற்றிருக்காங்கிறது பெரிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான விஷயமா இருந்தது எங்களுக்கு. அது உண்மையிலேயே அவங்க எல்லாருக்குமே சாருக்கும் நன்றி சொல்லணும், அவங்க மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தான். இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ வந்திருக்கிறது எதுக்காக வந்திருக்கோம்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல கதைகள் சொல்லணும், நல்ல பழக்க வழக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னு. யாரெல்லாம் இப்போ கடைசியாக கதை கேட்டிருக்கீங்க? யார்கிட்ட கேட்டிருக்கீங்க? உங்களுக்கு யார் கதை சொல்லுவா? எல்லார் வீட்லேயும் பாட்டி இருக்காங்களா? இப்போ பாட்டியெல்லாம் கதை சொல்கிறாங்களா? டிவி பார்க்க மாட்டாங்களா? பார்க்க மாட்டாங்கண்ணா. சரி, ரைட்டு. இந்த சைடு கதை கேட்டிருக்கீங்களா? யார் சொல்கிறா உங்களுக்கு? உங்களுக்குள்ளே கதை சொல்லிக்கிறீங்களா? சிலர் யாராவது பொய் சொன்னால் என்ன சொல்லுவோம் நம்ம? கதை விடாத அப்படி சொல்லுவாங்க இல்லையா? சொல்லுவீங்களா இல்லையா? அது என்ன கதை? பொய் கதை. அப்போ இன்னைக்கு வந்து மேடையில் வந்து சொல்ல வந்திருக்கிறதெல்லாம் உண்மை கதையா? ம், பொய்யும் உண்மையும் கலந்துருக்கும். ஆனால் அவரில் நன்னறி இருக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும் உங்களுக்கு. அதுதான் கதை. ஏன்னா சும்மா சொல்லிட்டு பாட்டா பாடினா உங்களுக்கு என்ன தெரியும்? அதில் உள்ள இசை மட்டும்தான் கேட்பீங்க. இசைக்கு ஏற்ற மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவீங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்க மாட்டீங்க. சரியா? இப்போ கூட கவனிச்சேன், காலையில் நீங்கள் இறைவணக்கம் பாடினீங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில் இறைவணக்கத்தை இப்படி ரேடியோலாம் போட மாட்டாங்க, நாங்களாக பாடணும். ஆனால் இன்றைக்கி தான் பார்க்கும்போது அப்படியே வித்தியாசமாக இருக்குது, எல்லாமே மாறிடுச்சு. அதுவாக ரேடியோவில் பாடிட்டு இருக்கு, நீங்கள் அமைதியாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஏதோ கோயிலில் இருக்கிற மாதிரியே இருந்தது, நல்லா இருந்தது உண்மையிலே. ஏன்னா இன்னைக்குள்ள காலத்துக்கு ஏற்ப மாறி இருக்கு. அதனால் பாட்டுங்கிறது ஒரு பக்கம் போனாலும் உங்களுக்கு கதையை வந்து உங்களுக்கு அந்த கதாபாத்திரத்தங்களை உங்கள் முன்னாடி கண் முன்னாடி நிறுத்தி நீங்களே அதுவாக மாறணும் அப்படிங்கிற மாதிரி வச்சு உங்களுக்கு கதை சொல்லுவாங்க. அந்த கதை சொல்கிற விதமே அந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் தாளமுத்துநகர் கிளையும் தூத்துக்குடி மாவட்ட புத்தக வாசிப்பு நற்பணி மன்றமும் இணைந்து உங்களுக்கு வந்து கதை சொல்கிற நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். சரியா? இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை த தலைமை தாங்கி உரையாற்றியிருக்கிற திரு ஜேக்கப் சார், உங்களோட தலைமை ஆசிரியர் அவர்களே வருக வருக என வர இருக்கிறது என்னோட இதுக்காக. நம்ம நற்பணி மன்ற சார்பாகவும் கலை இலக்கிய பெருமன்றம் சார்பாகவும் வரவேற்கிறோம். சரிங்களா? சரி, உங்களுக்காக நல்ல கதைகளை சொல்ல வந்திருக்கிற ஓய்வு பெற்ற உதவி தலைமை ஆசிரியர், தூய சவேரியர் மேல்நிலைப்பள்ளி, அந்த இதில் அங்கே வந்து பணி நிறைவு பெற்றிருக்காங்க. அவங்க இப்போ உங்களுக்கு நல்ல கதை சொல்ல வந்திருக்காங்க. திரு ஹென்றி ஸ்டீபன்சன் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சரியா? இந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் சொன்ன மாதிரி, சார் அவங்க சார் சொன்ன மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு வந்து தூத்துக்குடியில் இந்த மா பகுதியில் அனைத்து பள்ளிகளுக்கும் போகக்கூடிய ஒரே ஆள் வந்து நம்ம ரவி அண்ணன் மட்டும்தான். ஏன்னா அவங்க வந்து சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே இந்த சமூக ஆர்வலர், எல்லாரையும் ஊக்குவிக்கணும், வாசிப்பு நல்லா இருக்கணும், சைக்கிளில் புத்தகம் எடுத்து வீடு வீடாக கொண்டு கொடுத்துருக்குறாங்க அந்த காலத்திலேயே. அந்த மாதிரி ஒரு பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாடக நடிகராகவும் இருக்கிறாங்க, வாசிப்பாளரெல்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து தமிழன் டிவி ஊடக செய்தியாளராக இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த திரு ரவி அண்ணா அவர்களையும் நம்ம பெருமன்றம் சார்பாகவும் புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் சார்பாகவும் வருக வருகன வரவேற்கிறோம். சரியா? சரி, இப்போ நீங்கள் அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்க கதை சொல்லக்கூடிய நிகழ்வு வந்துருச்சு. கதை கேளுங்க. இந்த கதையை வந்து இப்போ கேட்டுட்டு இப்படியே விட்டுறக்கூடாது. இந்த கதை என்ன சொல்லுது அப்படிங்கிறத உங்களுக்குள்ள நீங்களே யோசித்துக்கணும். இன்னொரு காலத்தில் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புத்தகங்கள் வாசிங்க. இந்த கதை வாசி கேட்கறது மட்டும் இல்லை, கேட்டுட்டு போனால் இது போல் நிறைய கதைகள் புத்தகங்களை வாசிங்க. வாசித்துட்டிங்கன்னா நீங்களும் கதை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு சில கதைகள் சொல்கிறது எப்படிங்கிறது கூட இவங்க சொல்கிறதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் எத்தனை ஆறாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் இருக்கீங்களா? பத்து வரைக்கும் இருக்கீங்களா? சரி, நீங்கள் வந்து பாட புத்தகத்தை மட்டும் படித்தா மட்டும் போதாது, அது போக கூடுதலாக பாட புத்தகம் படித்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? மார்க் கிடைக்கும் இல்லையா? மார்க் கிடைக்கும்ல? மார்க் தானே படிக்கிறீங்க. படித்து முடித்த பிறகு என்ன பண்ணுவீங்க? அந்த புத்தகத்தை தொட மாட்டோம்ல. சும்மா சொல்லுங்க, அவர்லாம் ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரியா? பள்ளி படிப்பு முடிஞ்ச உடனே நாங்களாம் படிக்கும்போது கடைசி தேர்வு முடிஞ்ச உடனே அந்த புத்தகத்தை அப்படியே தூக்கி வச்சிடுறது தான். அப்புறம் அந்த ரெண்டு மாதம் லீவுக்கு அப்புறம் புது புத்தகம் வரும், புது வகுப்பு போவோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் தான் இருப்போம். அது ஒரு காலமாக இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து தனியாக புத்தகத்தை எடுத்து வாசிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது. நாங்கள் வந்து எல்லாரும் ம மனிதர்கள் எல்லாம் ஆட்சி அத்தை எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொல்கிற கதைகளை தான் கேட்டுட்டு இருப்போம், அந்த சம்பவங்கள் தான் கேட்டுட்டு இருப்போம். இன்றைக்கி அந்த மாதிரி சம்பவங்கள் சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களே என்ன செய்கிறாங்க, டிவிக்குள்ளே போயிடுறாங்க, இன்னொன்று செல்ஃபோனுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் நாம் இப்போ அப்படி இல்லை. நீங்கள் கட்டாயமாக பாட புத்தகத்துக்கு அடுத்து வேறு புத்தகங்களும் படிக்கணும். தினசரி செய்தித்தாள் படிக்கணும். செய்தி செய்தித்தாள் கூட வரக்கூடிய புத்தகங்களையும் எடுத்து வாசிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்குள்ள சூழ்நிலையில் புத்தகங்கள் வாசித்தா மட்டும்தான் வெளி உலகம் தெரிய முடியும். பாட புத்தகம் வாசித்தீங்கன்னா அந்த மார்க் மட்டும்தான் எடுத்திருப்பீங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்து பண்ண முடியாது. வெளியில் உள்ள செய்திகள் எல்லாமே படிக்கணும்னா தெரிஞ்சுக்கணும்னா புத்தகங்கள் வாசிக்கணும். சரியா?
இந்த கதை சொல்ல நிகழ்வுக்கு பிறகு நீங்களும் கதை புத்தகங்களை வாசிங்க, நீங்களும் கதை சொல்ல ஆரம்பிங்க. நீங்கள் கதை சொல்ல சொல்ல அது ஒரு நல்ல ஒரு பயிற்சியாகும். கதை சொல்கிறவங்க அடுத்தாப்புல கதை எழுத ஆரம்பிப்பீங்க. கதை எழுத ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு என்ன ஆவீங்கன்னா ஒரு எழுத்தாளர் ஆயிடுவீங்க. சரியா? அதனால் பொது பத்திரிகைகளும் தினசரி பத்திரிகைகளும் படிக்க ஆரம்பிக்கிறோம். சரியா? அதனால் இப்போதைக்கு இப்போதைக்கு கதையை ஆரம்பிப்போம். கதை ஆரம்பிக்கலாமா? சரி. இப்போ கதை சொல்கிறதுக்காக நமது ஆசிரியர் ஆ கொடுத்துருவோம். ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் அவர்களை அழைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் இந்த கதை சொல்ல வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கும். கொடுக்கலாமா? உட்காருங்க. சரி. இந்த நிகழ்வுக்கு ஒரு நமக்கு ஒரு இடம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் உங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு வச்சுருக்கிறாங்க. நீங்களும் கதையெல்லாம் கேட்கணும், ஒரு நல்ல விஷயங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறையை கொடுத்ததுக்கும் அனுமதி கொடுத்ததுக்கும் உங்களோட பள்ளி முதலாக உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு நமது தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் மற்றும் புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பில் நினைவு பரிசு கொடுக்குறோம். அடுத்து உங்களுக்காக கதை சொல்ல வந்திருக்கிற உதவி தலைமை ஆசிரியர் பணி நிறைவு பெற்ற திரு ஹென்றி ஸ்டீவன்சன் சார் அவர்களுக்கும் இந்த நினைவு பரிசு கொடுக்கலாம். ஓகே. இப்போ
வர நமது தோழர் ஆ மாரிமுத்து அவர்கள், செயலாளர், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், மாநகர கிளை, தூத்துக்குடி அவர்களுக்கு அன்போடு அளிக்கிறோம்.